இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வளையாபதி. தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்ப்போம், ப்ளஸ் அது கூட குண்டலகேசி. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி மூணு டாப்பிக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வளையாபதி, குண்டலகேசி, ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கில் previous year கொஸ்டின் மட்டும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் இறுதியாக வைத்து எண்ணப்படுவது. ஐம்பெருங்காப்பியங்களுள் இறுதியாக வைத்து எண்ணப்படுவது வளையாபதி. ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது இறுதியாக இயற்றப்பட்ட நூல், ஒன்பதாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட நூல், இறுதியாக இயற்றப்பட்டதுனால அது இறுதியாக வைத்து எண்ணப்படும் நூல். அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி காப்பியம் எந்த சமயத்தை சார்ந்தது? வளையாபதி பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தது. இதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் சமண சமயம் பார்த்தோம். அதே மாதிரி மணிமேகலை பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம் பார்த்தோம். சீவக சிந்தாமணி சமண காப்பியம் பார்த்தோம். வளையாபதியும் சமண சமண காப்பியம் தான். அடுத்து குண்டலகேசி பார்த்தீங்கன்னா அது ஒரு பௌத்த காப்பியம். ஸோ எந்தெந்த சமணம்னு பார்த்துக்குங்க, காலம்னு பார்த்துக்குங்க. இந்த வளையாபதி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. ஸோ சிலப்பதிகாரம், மணிமேகலை அது பார்த்தப்போ நம்ம இரண்டாம் நூற்றாண்டில் பார்த்தோம், கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி, ஐ வளையாபதி, ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் வரும். குண்டலகேசி பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு வரும். அடுத்து பாருங்கள் மூன்றாவது பாயிண்ட், வளையாபதி காப்பியத்தின் பாவகை. வளையாபதி காப்பியத்தின் பாவகை விருத்தப்பா. விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட நூல் வளையாபதி. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி காப்பியத்தில் எத்தனை அடி விருத்தப்பா காணப்படுகிறது? எத்தனை அடி பார்த்தீங்கன்னா நான்கு அடி விருத்தப்பாக்களோடு ஆறு அடி விருத்தப்பாக்களும் காணப்படுகிறது. நான்கு அடி முதல் நான்கு அடி விருத்தப்பாக்களோடு ஆறு அடி விருத்தப்பாவும் காணப்படுகிறது. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி காப்பியத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. வளையாபதி காப்பியத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. கிடைத்த பாடல்கள் எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி காப்பியத்தின் ஆசிரியர். ஸோ ஐம்பெரும் காப்பியத்தில் ஆசிரியர் பெயர் அறிய முடியாத ஒரே நூல் கேட்டாங்கன்னா வளையாபதி. ஐம்பெருங்காப்பியத்தில் ஆசிரியர் பெயர் அறிய முடியாத ஒரே நூல் கேட்டாங்கன்னா வளையாபதி வரும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி காப்பியம் இயற்றப்பட்ட காலம். வளையாபதி காப்பியம் இயற்றப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. முன்னாடி பார்த்த மாதிரி ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் இயற்றப்பட்டது. அடுத்து பாருங்கள், வளையாபதி காப்பியத்தின் மூலநூல். மூலநூல் பார்த்தீங்கன்னா வைசிக புராணத்தின் முப்பத்தி ஐந்தாவது சுருக்கம் தான் மூலநூல். வளையாபதி காப்பியத்தின் மூலநூல் வைசிக புராணத்தின் முப்பத்தி ஐந்தாவது சுருக்கம். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்கள், நவக்கோடி நாராயணன் பற்றி கூறும் நூல். நவக்கோடி நாராயணன் பற்றி கூறும் நூல் கேட்டாங்கன்னா வளையாபதி. நவக்கோடி நாராயணன் பற்றி கூறும் நூல் வளையாபதி. அடுத்து பத்தாவது பாயிண்ட் பாருங்கள், மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல். மடலேறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல் கேட்டாங்கன்னா வளையாபதி. இந்த மடலேறுதல் பார்த்தீங்கன்னா ஆண் மகன் தன் காதல் உண்மை நிரூபிக்கிறதுக்காக சூசைட் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் மடலேறுதல். ஸோ இது இது பற்றி கூறும் நூல் வளையாபதி. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல். இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் வளையாபதி. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், புறத்திருட்டு தொகை நூலில் வளையாபதியின் பாடல்கள் எத்தனை க செய்யுள்கள் காணப்படுகின்றது? புற புறத்திருட்டு தொகையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தாறு செயல்கள் காணப்படுகிறது. எழுபத்தி ரெண்டில் அறுபத்தாறு நமக்கு புறத்திருட்டு தொகையில் காணப்படுது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், வளையாபதி பாடல்களில் எதனை குறித்து பேசுகிறது? வளையாபதி பாடல்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஐந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் வரும். கல்லாமை, கொல்லாமை, பொய்யாமை, இளமை, நிலையாமை. கல்லாமை, கொல்லாமை, பொய்யாமை, இளமை, நிலையாமை பற்றி குறிப்பிடுகிறது வளையாபதி. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தக்கயாக்க பரணியின் உரையாசிரியர் ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி டேஸ் நூலை நினைத்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸோ இந்த நூல்னா வளையாபதி வளையாபதி நினைத்திருப்பார் ஒட்டக்கூத்தர்.
அடுத்த டாபிக் பாருங்கள், குண்டலகேசி. ஸோ இதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்போல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இம்பார்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், குண்டலகேசி டேஸ் காப்பியங்கள் ஒன்று. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று குண்டலகேசி. குண்டலகேசி காப்பியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார். குண்டலகேசி காப்பியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார். நாதகுத்தனார் காலம் பார்த்தீங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. ஸோ இவர் காலம் எட்டாம் நூற்றாண்டு. ஸோ இதுவே சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டில் வருவாங்க. சீவக சிந்தாமணி அவர் திருத்தக்க தேவர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. ஸோ அதே மாதிரி வளையாபதி அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. ஸோ இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு. அடுத்து பாருங்கள், குண்டலகேசி நூலில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை. குண்டலகேசியில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி நான்கு பாடல்கள். அடுத்து பாருங்கள், குண்டலகேசி காப்பியத்தின் பாவகை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா விருத்தப்பா தான். குண்டலகேசி காப்பியத்தின் பாவகை விருத்தப்பா. அடுத்து பாருங்கள், குண்டலகேசி காப்பியத்தின் சமயம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சம் பௌத்த சமயத்தை சார்ந்த நூல் குண்டலகேசி பௌத்த சமயம். அடுத்து பாருங்கள், குண்டலகேசி என்பதன் பொருள். குண்டலகேசி என்பதன் பொருள் சுருண்ட தலைமுடியை உடையவள் என்பதன் பொருள். சுருண்ட தலைமுடியை உடையவள் குண்டல. அடுத்து பாருங்கள், குண்டலகேசி இயற்பெயர். குண்டலகேசியின் இயற்பெயர் பத்திரை. குண்டலகேசியின் இயற்பெயர் பத்திரை. குண்டலகேசியின் கணவன் பெயர் காலன். குண்டலகேசியின் கணவன் பெயர் காலன். சாரி தப்பாக இருக்குது. விருத்தம் என்னும் வேறு பெயரை உடைய நூல் கேட்டாலும் நம்ம குண்டல குண்டலகேசி தான் வரும். விருத்தம் என்னும் வேறு பெயரை உடைய நூல் கேட்டாங்கன்னா குண்டலகேசி. அதே மாதிரி அகலக்கவி என்று வேறு பெயரை உடைய நூல், அவ அகலக்கவி என்ற வேறு பெயரை உடைய நூல் குண்டலகேசி. சமண சமயத்தை எதிர்த்து எழுந்த நூல். ஸோ இது பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம்னு ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சமண சமயத்தை எதிர்த்து எழுந்த நூல் குண்டலகேசி. தற்கொல்லியை முட்கொல் என் என்று தனது கணவரை கொலை செய்தவள். ஸோ இந்த மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை ப கணவன் பார்த்தீங்கன்னா இவளை கொல்ல பார்த்துருப்பாங்க. ஆனால் இவ இவ பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டு கொண்டிருப்பாங்க. ஸோ அதான் தற்கொல்லியை முட்கொல் என மலையிலேருந்து தள்ளி விட்டுருப்பாரு தள்ளி விட்டுருப்பாங்க அந்த குண்டலகேசி கணவனை. ஸோ இது யார் சொன்னாங்கன்னா குண்டலகேசி. அடுத்து பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ஒரு அஞ்சாறு கொஸ்டின் இருக்கிற மட்டும் பார்த்துருவோம். பின் வரும் நூற்றில் எது சமண இலக்கியம் இல்லை? பின் வரும் நூற்றில் எது சமண இலக்கியம் இல்லை? ஸோ பார்த்தீங்கன்னா குண்டலகேசி தான் சமண இலக்கியம் கிடையாது, பௌத்த இலக்கியம். சீவக சிந்தாமணி, சூளாமணி, நீலகேசி இதெல்லாம் இதெல்லாம் ஐஞ்சிருங்காப்பியங்கள் வரும். சூளாமணி, நீலகேசி பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள். சீவக சிந்தாமணி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இது வந்து திருத்தக்க தேவடா, சமண முனிவர், சோழ மரபினை சார்ந்தவர், நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். குண்டலகேசி பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம். பேலன்ஸ் எல்லாமே சமண காப்பியத்தில் வரும். அடுத்து என்ன பாருங்கள், பொறுத்துக நூல்கள் அதோட சிறப்பு பெயர்கள். சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். குடிமக்களோட குடிமக்களை பற்றி தான் அதிகமாக பேசியிருப்பாங்க. அதனால் சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம். அடுத்து மணிமேகலை பாருங்கள், சீர்திருத்த காப்பியம். இந்த பசுவோட பெருமை, ஸோ அந்த உணவு சீர்திருத்தங்கள், ஸோ நிறைய பண்ணி பண்ணியிருப்பாங்க. அதனால் சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை. அடுத்து சீவக சிந்தாமணி பாருங்கள், இது வருணை காப்பியம். ஸோ இயற்கை தவம் என திருவிக்காவால் பாராட்டப்பட்ட நூல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இயற்கை வர்ணனை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் சீவக சிந்தாமணி ஒரு வருணை காப் வர்ணனை காப்பியம். குண்டலகேசி குண்டலகேசி பார்த்தீங்கன்னா சொற்போர் காப்பியம்.
அடுத்து பாருங்கள், குண்டலகேசியின் கதை தலைவி. குண்டலகேசியின் கதை தலைவி பத்தரை. ஸோ இவங்களோட பேர் தான் குண்டலகேசி. குண்டலகேசியின் கதை தலைவி பத்தரை. அடுத்த என்ன பாருங்க, குண்டலகேசிக்கு எதிராக எழுந்து வாத வாத நூல் எது? சாரி, குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் அதுதான் நீலகேசி. ஸோ இது பார்த்தீங்கன்னா சமண காப்பியத்தை சார்ந்தது. குண்டலகேசி பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம். ஸோ குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் நீலகேசி. நீலகேசி பார்த்தீங்கன்னா ஒரு ஐஞ்சர் காப்பியத்தில் வரும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், பொருந்தாத இணையை தேர்க. இல்லை பொருந்தாத இணை எது? பொருந்தாத இணை பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் வளையாபதி. திருத்தக்க தேவர் இயற்றிய நூல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சீவக சிந்தாமணி தான் திருத்தக்க தேவர் இயற்றிய நூல். வளையாபதி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயரே தெரியாது. ஸோ இது வந்து பொருந்தாது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், நாதகுத்தனார் குண்டலகேசி, சீதைச்சாத்தனார் மணிமேகலை என்பது சரி. அடுத்து என்ன பாருங்கள், பொருந்தாததை பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. ஸோ இதில் பொருந்தாத பார்த்தீங்கன்னா வளையாபதி. பேலன்ஸுக்கு எல்லாம் பாருங்கள், யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிரும் காப்பியங்கள். வளையாபதி பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியத்தில் வரும். அடுத்து என்ன பாருங்கள், நாளுக்கு நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ என்ற தத்துவத்தை வெளிப்படுத்தும் பாடல் வரிகள். ஸோ இது எந்த நூலில் இடம்பெற்று கேட்டுருக்காங்க? குண்டலகேசியில் தான் இடம்பெற்றிருக்கும். நாளுக்கு நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ, குண்டலகேசி. ஸோ அவ்வளோதான், கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட்.